அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை ரஷ்ய அதிபர் சந்தித்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ட்ரம்பை சந்திக்க இருக்கிறார். அவருடன் ஐரோப்பிய மற்றும் நேட்டோ நாடுகளின் தலைவர்களும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உள்ளனர். உக்ரைன் ரஷ்யா போரை இந்த பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு கொண்டு வருமா? அதற்கான முயற்சிகள் நடக்கின்றனவா? பார்க்கலாம். அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் சந்தித்தார். மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக இந்த சந்திப்பு நீடித்தது. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் அமைந்த இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் நாளை சந்திக்க உள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை ஜெலன்ஸ்கி சந்தித்த போது ட்ரம்புடனான சந்திப்பு சுமூகமானதாக அமையவில்லை. கடும் வாக்குவாதம், மனக்கசப்புடன் அந்த சந்திப்பு முடிந்தது. இதனால் தற்போது ஜெலன்ஸ்கியுடன் ஐரோப்பிய மற்றும் நேட்டோ நாடுகளின் தலைவர்கள் சேர்ந்து அமெரிக்க அதிபரை சந்திக்கிறார்கள். உக்ரைனுக்கு தங்கள் ஆதரவை தெரிவிக்கும் விதமாகவும் அவர்கள் இதில் பங்கேற்கிறார்கள். ஜெலன்ஸ்கியின் வேண்டுகோளின்படி இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க இருப்பதாக ஐரோப்பிய கூட்டமைப்பின் செயலாக்கத்துறை தலைவர் வான் டெர் லெயன் தெரிவித்திருக்கிறார். பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரான், ஜெர்மனி தலைவர் ஃபிரெட்ரிச் மெர்ஸ் மற்றும் நேட்டோ ராணுவ கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உள்ளனர். ட்ரம்ப் உடனான சந்திப்பின் போது டொனெஸ்க் பிராந்தியம் முழுவதற்குமான கட்டுப்பாட்டை புதின் கோரியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ரஷ்யா உடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவது உக்ரைனிடம்தான் இருக்கிறது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். டொனெஸ்க் மற்றும் லுஹான்ஸ்க் பிராந்தியங்களில் முப்பத்தாறு லட்சம் பேர் வாழ்கிறார்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பின் ரஷ்ய தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்து வந்து குடியேறிய பகுதி இது. இங்குள்ளவர்கள் ரஷ்ய மொழி பேசுகிறார்கள். இந்த டொனெஸ்க் பிராந்தியம் நிலக்கரி சுரங்கங்கள், எஃகு உற்பத்தி, எரிசக்தி உற்பத்தி என மிகப்பெரிய தொழில் மையமாகவே இருக்கிறது. உக்ரைன் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக பார்க்கப்படும் டொனெஸ்க் ரஷ்ய உக்ரைன் போரின் மையமாக இருக்கிறது. உக்ரைனின் ஐந்தில் ஒரு பங்கு பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியுள்ளதோடு டொனெஸ்கின் பெரும்பாலான பகுதிகளையும் கையகப்படுத்தி இருக்கிறது. டொனெஸ்கை முழுவதுமாக ரஷ்யாவிடம் கொடுத்துவிட வேண்டும் என்று ட்ரம்ப் உடனான சந்திப்பின் போது புதின் கோரியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவின் கோரிக்கையை உக்ரைன் அதிபர் நிராகரித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. கடந்த எண்பது ஆண்டுகளில் ஐரோப்பாவில் நடக்கும் மிக மோசமான போராக உக்ரைன் ரஷ்ய போர் பார்க்கப்படுகிறது. இரு தரப்பிலும் லட்சக்கணக்கானோர் உயிரிழந்த நிலையில் போரை நிறுத்தும் முயற்சிகளில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகிறார். புதினை சந்தித்ததை தொடர்ந்து உக்ரைன் அதிபரை ட்ரம்ப் சந்திக்கும் நிலையில் அடுத்து மீண்டும் புதின் உடனான சந்திப்பு ரஷ்யாவில் நடக்கும் என தெரிகிறது. இந்த சந்திப்புகள் போரை நிறுத்துமா, அமைதி திரும்புமா, பொறுத்திருந்து பார்க்கலாம்.